அதே மாதிரி நம்முடைய உண்ணக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மார்க்கத்துல எதை வேணாலும் உண்ணுட்டு இந்த மார்க்கம் சொல்லுதா? சொல்லல. உலகத்துல உண்ணக்கூடிய உணவுப் பொருள்களா இருந்தா கூட அதுக்கு இஸ்லாம் என்ன பண்ணுது? சில பொருள்களை குறிப்பிட்டு நமக்கு தடை செய்திருக்கிறது. குறிப்பிட்டு தடை செய்தது மாத்திரம் இல்லாம பொதுவாக தடை செய்கிறது. எது கேடு செய்கிறது அதெல்லாம் ஹராமு. இப்ப பன்றி நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி ரத்தம் தடுக்கப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி தானா செத்து போனா தடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்க பாருங்க, கேடு செய்யறதா இருக்கும். என்ன கேடு? ஒரு பிராணியில வந்து முக்கியமா கேடு தரக்கூடிய அம்சமே அதுல இருக்கக்கூடிய ரத்தம் தான். அந்த ரத்தத்தோட அந்த பிராணி இருக்கும் பொழுது செத்து போச்சுன்னு சொன்னா செத்தவுடன் ரத்தத்துடைய தன்மை என்ன? உறைஞ்சு போய்விடும். உசுரோட இருக்கிற வரைக்கும் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அறுத்து ஊத்துனா கூட தட்டில் அப்படி ரொட்டி மாதிரி எடுத்துடலாமே, அல்வா மாதிரி எடுத்துடலாமே. அப்ப ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் அது ஓடிக்கொண்டே இருக்கிறதெல்லாம் ஹயாத்து, உயிர், ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான். அப்போ ஒரு ஆடு வந்து பொசுக்குன்னு செத்து போச்சுன்னு வைங்க, அதுல உள்ள பாடியில இருந்த ரத்தம் எதுவுமே வெளியேறாது. வெளியேறலன்னு சொன்னா அந்த ரத்தத்துல உள்ள கிருமிகள்லாம் ரத்தத்திலேயே இருக்கும். ரத்தத்திலே இருந்து கொண்டு இறைச்சியெல்லாம் ஊடுருவும், இறைச்சியை கிழிச்சுக்கிட்டு வரும். இந்த மாதிரிலாம் வரக்கூடிய நேரத்துல அந்த இறைச்சியும் உண்ணுவதற்கு தகுதி இல்லாத ஆகிவிடும். அப்ப மனிதன் வந்து கேடு செய்யக்கூடியதை தின்றக்கூடாது என்பதற்காக வேண்டி இஸ்லாம் என்ன பண்ணு, என்ன சொல்ல போனா அது செத்துச்சுல, அதுக்கு வந்து வேற காரணத்தினால கூட செத்து இருக்கலாம். தானா செத்தது நம்ம சாப்பிடக்கூடாது, ரத்தம் ஒரு காரணமா இருக்கலாம். அது செத்துச்சின்னு சொன்னா அதனுடைய வயசு வந்து ஒரு கிழவனா போய் கிழவியா போய் செத்த மாதிரி செத்துச்சா, அல்லது எதை திங்கக்கூடாது தின்று செத்துச்சா, வேற ஏதாவது ஒரு டிபிக்கலான ஒரு மேட்டர் அங்க இருக்குதா அப்படின்னு இருக்கலாமா இல்லையா? அது மாதிரி ஏதாவது ஒரு பாயசம் சாப்பிட்டு செத்து போயிருச்சுன்னு சொன்னா இந்த ஆட்டு இறைச்சியை கொண்டு போய் சோதனைக்கு உட்படுத்தி ஆட்டு இறைச்சி வாங்குற விலையை விட அதிகமான விலையை கொடுத்து இதுல என்ன கலந்துருக்குன்னு கேட்டா திங்க முடியும்? தானா செத்தா என்னத்துக்காக செத்து இருக்குமா? தூக்கி போட்டு போப்பா, நீ சாவடிக்கல இல்ல, அது ஒண்ணு. நம்ம அப்ப நம்மளா சாவடிக்கலாம்னு கேட்டக்கூடாது. அதுவா செத்து கிடந்தால் அப்படி ஒரு கேடு இருக்கிறது. நாம சாவடிச்சு அது ரெண்டு கேடு வந்துடும். நாம சாவடிச்சோம்னு சொன்னா அறுக்காம அதுல ஒரு கேடு இருக்குது. என்ன கேடு? ரத்தம் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது, அது அங்கே உறைந்து விட்டது. உறைந்த ரத்தத்தில் உள்ள கிருமிகள் இறைச்சியெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிற எவ்வளவு அழகான முறையில் சட்டம் வகுக்கப்படுகிறது. இந்த தானா செத்து போன இதையும் சாப்பிடாதீங்க, ரத்தத்தையும் சாப்பிடாதீங்க, ரத்தத்தினாலதான் இந்த இறைச்சி தடுக்கப்படுது, ரத்தத்தை சாப்பிடாதீங்க அப்படி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.